என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேர்களுக்கு நன்றியும் வணக்கம் அருமை நண்பர் பாசமிகு தம்பி போண்டாமணி இறந்துவிட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவிக்கிறேன் என்னோடு நெருங்கி பழகிய நண்பர்கள் நடிகர்களுள் ஒருவர் போண்டாமணி அதாவது இலங்கை அகதியாக வந்து இன்னமும் பாஸ்போர்ட் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இந்திய குடிமகனாக இல்லாமல் ஆனாலும் தமிழ் மீது பற்று காரணமாக தமிழ்நாட்டில் பிழைக்க வந்தார் பொண்டாமணி புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் கலைவாரிசு கே பாக்யராய் அவரை தன்னுடைய பவுனு பவுனுதான் என்ற படத்தில் அறிமுபடுத்தி வைத்தார் அதற்கு பிறகு தன்னுடைய திறமையால் அனைத்து நடிகர்களுடன் ரஜினி கமல் தனுஷ் விஜய் அஜித் என்று எல்லா நடிகர்களுடன் பழகி அவர் நடித்து கொண்டிருந்தார் அது மட்டுமல்ல அவர் இடையில் அவருக்கு கிட்னி பழுதாகிவிட்டது அப்போது நான் வந்து வா அருகில் வா என்ற படத்தில் செங்கல்பட்டில் நானும் போண்டாமணி உள்ளிட்ட பலர் படப்பிடிப்பில் இருந்தோம் அப்போ ஃபோன் வந்தது இந்த மாதிரி அரசு மருத்துவமனையிலேருந்து பேசுகிறோம் கிட்னி ரெடியாக இருக்குது நாளை காலையில் வந்து போண்டாமணி அட்மிட் ஆகி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் சொன்னாங்க உடனே நான் வந்து அப்பா ஒரு துணைக்கு அவருடைய பையனையும் கூப்பிட்டு வந்தார் சொன்னேன் எப்போ உடனே நான் வந்து கார் அனுப்ப டேரக்டரு சொல்லி அனுப்பிடுறேன் நீ போய் அட்மிட் ஆகி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க சிறுநீரகத்தை மாற்றிக்க அப்படின்னு சொன்னேன் இல்லைனே நாளைக்கு திருநெல்வேலியில் நான் கமிட்மெண்ட் ஆகிட்டேன் நாளைக்கு ஒரு ஃபா அசைன்மெண்ட் போய் ஆகணும்னு டாப்பில் நான் தான் வர காரில் கொண்டு வந்து மெயின் ரோடில் இறக்கி திருநெல்வேலி பஸ்ஸில் ஏற்றி விட்டேன் இன்னமும் பசுமையாக ஞாபகம் இருக்கிறது அதாவது நான் அதாவது ஒரு நாள் கூட ஷூட்டிங் அல்லது கலை நிகழ்ச்சி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி என்று பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு நடிகர் போண்டாமணி போண்டாமணி ஒரு முறை வந்து மோசடி வழக்கில் மாட்டிக்கிட்டார் யாருக்கையோ பணம் வாங்கிக்கிட்டு கொடுக்காமல் இருந்துட்டார் அப்போ அந்த தகவல் எனக்கு கிடைச்சது நான் வந்து அதை செய்தியாக போட்டுட்டேன் உடனே என்கிட்ட நேரில் வந்து அண்ணே நடந்த அண்ணே நான் ஏமாத்தலைன்னே நான் ஏமாற்றப்பட்டேன் இளிச்சம் என்ற தகவலை சொன்னார் போண்டாமணி எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துடுச்சு நான் மறுப்பு மறுபடி போட்டேன் அதாவது சில இடங்களில் செய்திகள் நம்ம கிடைத்து செய்து போட்டுறோம் அதுக்கப்புறம் எது உண்மைன்னு தெரிந்த பிறகு திருத்தி கொள்கிறோம் இது பத்திரிகையாளருடைய கடமை அது மட்டும் இல்லை அவருடைய வீட்டில் இருந்து அடிக்கடி நான் வந்து ஷூட்டிங் கூப்பிட்டு போயிருக்கேன் விளம்பர படத்தில்லாம் அடிச்சுருக்காரு இன்னும் சொல்ல போனால் அவருக்கு டேரக்ட் பண்ணணுங்கிற ஆர்வம் ஒன்று உண்டு ஒரு குறும்படத்தை எடுத்தார் அதில் நானும் நடித்தேன் நான் நெல்லை சிவா போன்றவர்கள் நெல்லை சிவாவும் அகால மரணம் அடைந்து விட்டார் அவருடைய மாமனார் யாருன்னு எடுத்து தெரியும் மாமனார் ஒரு காஸ்ட்யூமர் காஸ்ட்யூமர் துணிஞ்சி பொண்டாமணிக்கு தன்னுடைய மகளை கொடுத்தாரு ஆனால் அந்த அம்மா வந்து ஒரு ஒரு நிரந்தர நோயாளி மாதிரி உடம்பு ரொம்ப குண்டாக இருக்கும் அதேமாதிரி பொண்ணும் இப்போ எஸ்ஆர்எம் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கா அந்த பொண்ணுக்காக எங்கள் இந்த திருவ இந்த பக்கம் இருந்து புளிச்சவர்களே காலேஜ் பக்கத்தில் வாடகைக்கு போனார் ஆரம்பத்தில் கார்லாம் வச்சுருந்தார் ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா அது நல்ல பழக்கம்னு கூட சொல்லலாம் தனக்கு எவ்வளோ வருமானம் வருதோ அதை அப்பப்போ வந்து செலவு பண்ணிடுவார் வீட்டில் சமைக்க விட மாட்டார் எப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே ஹோட்டலில் தான் சாப்பிடுவார் அப்படி ஒரு பழக்கம் அது நல்ல பழக்கமாக இல்லையான்னு தெரில அதாவது நிறைய சம்பாதிச்சார் ஆனால் சேமிக்க தெரியாத ஒரு இழச்சவாயினாக இருந்தார் பொண்டாமணி அது ஒரு பெரிய தப்பு நல்லவேளை அந்த பையனை வந்து பையனையும் படிக்க வைக்கல இப்போ என்னென்னா எனக்கு என்ன கஷ்டம்னா எல்லா நடிகர்களும் ஓரளவு குறைஞ்ச பிடிச்சம் சம்பாதிக்கிறாங்க ஆனால் அந்த சம்பாதிச்ச தங்களுடைய எதிர்காலத்தில் குடும்பத்துக்காக சேமித்து வைக்கணும் நமக்கு பின்னால் நம்ம குடும்பம் என்ன ஆகும் நாம் வாடகை வீட்டில் இருக்கமே ஒன்றுமே இல்லாமல் இருக்குமே நீ யோசிக்கிறது இல்லைங்கிறது தான் எனக்கு ரொம்ப பொருத்தம் அவர் வந்து வாடகை வீட்டில் இருந்தார் ஒரு மனைவி ஒரு மகன் மகனும் படிக்கலை இப்போ அந்த குடும்பத்தை நினச்சா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது ஆரம்ப காலத்தில் அவர் வந்து அந்த கிட்னி இதுக்காக அமைச்சர் மா சுப்பிரமணிய ரொம்ப உதவி பண்ணார் இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து அதிமுக பேச்சாளர் இந்த சமயத்தில் நான் கேட்டுக்கொள்வது என்னென்னா மாண்புமிகு எதிர்கட்சித் தலைவர் அதிமுகனுடைய பேச்சாளர் எடப்பாடி அவர்கிட்ட கேட்டு என்னென்னா உங்கள் கட்சிக்கு அவர் நிறைய உழைச்சார் அதிமுக பிரச்சார கூட்டம் எல்லா கூட்டத்துக்கும் போவார் போண்டாமணி அவருக்கு எடப்பாடி வந்து அவர்களுடைய அதிமுக சார்பில் ஏதாவது குடும்பத்துக்கு ஒரு நிரந்தர வைப்பு நிதி வைக்கணும் தான் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை இதை எடப்பாடி அவர்கள் செய்வார்கள் நினைக்கிறேன் ஏன்னா எம்ஜிஆருடைய வழித்தோந்தல் அப்படின்னு சொல்லிக்கிறார் எடப்பாடி கோடிக்கணக்கான ரூபா இருக்கு இருக்குது மாதிரி இந்த மாதிரி உழைச்சவங்களுக்கு பொண்டாமணி வீட்டில் எம்ஜிஆர் படமும் எடப்பாடி படமும் ஜெயலலிதா படமும் வச்சுருக்காரு நான் பார்த்தேன் அப்போ அவங்க என்னடா செஞ்சது இந்த கட்சி அப்படின்னு கேட்டேன் நானும் அந்த கட்சியில் ஆரம்பத்தில் எம்ஜிஆர் இருக்கும்போது பச்சை குத்திக்கிட்டவன் உஷாராகி வெறும் நடிகனாக என்னுடைய தொழிலை கவனிக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ எனக்கு வருத்தமாக இருக்குது என்ன காரணம்னா இந்த மாதிரி கட்சியை நம்பி தன்னுடைய தொழிலை கூட விட்டு விட்டு கட்சிக்காக பிரச்சனை இந்த ஃபோண்டை அண்ணா அதிமுக யாவது அந்த அவனுடைய குடும்பத்துக்கு செய்ய வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை அதேமாதிரி நிறைய வந்து கூட போகிற நடிகர் நிறைய செலவு பண்ணுவார் தனக்கு கிடைச்சது வீட்டுக்கு கொண்டு போனால் தெரியாது வீட்டில் சாப்பாடு அரிசி வாங்கி சமைக்கலாம் சொல்ல முடியாது ஏன்னா சமைக்க அவங்க மனைவியால் முடியாது ஏன் இதெல்லாம் பெருசல் விஷயத்த சொல்கிறிங்கன்னா அவ்வளோ வறுமையான குடும்பம் காரெலாம் வச்சுருந்தார் அப்புறம் தன்னுடைய குடும்பத்துக்கு நிறைய செலவு பண்ணிட்டார் ஆனால் அவருடைய குடும்பம் அவருக்கு நன்றியாக அதாவது அவருடைய குடும்பம்னா அவருடைய உறவினர்கள் அவருக்கு நன்றியாக இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது அதாவது வாழும்போது ஓரளவு கடைசி காலம் வரைக்கும் ஒரு நாள் கூட வீட்டில் சும்மா இல்லை இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா நேற்று காலையில் அவர் வந்து டயலிசிஸ் பண்ண போகணும் பையன் சொல்லியிருக்கான் எப்போ நீ டயலசிஸ் பண்ண போகணும் வா அப்படின்ட்டு இல்லைப்பா நாளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கார் அதுதான் அவருக்கு ஏழரைச்ச நீ ஆரம்பிச்சிருக்குங்கிறது அடையாளம் நைட்டே வந்து மயக்கடிச்சு வந்திருக்காரு குரம்பேட்டை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க அங்கே டாக்டர் கைவரிச்சிட்டார் உயிர் போயிடுச்சு அப்படின்ட்டு அப்போது பல நேரங்களில் ஆண்டவன் அவரை காப்பாற்றினான் கடைசியில் அவர் விதி வந்து எழுதப்பட்ட விதி அதை யாருன்னு தடை பண்ண முடியாது ஆனால் டயலிசிஸ் போயிருந்தாருன்னா ஒருவேளை அவர் இப்போ நம்மோட உயிரோடு இருந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் மற்றபடி அவருக்கு வந்து ஏற்கனவே போன முறையே வந்து ரஜினி தனுஷ் விஜய் சேதுபதி உள்ளிட்ட பல நடிகர்கள் வந்து உதவி பண்ணாங்க ஓசூர் திருநெல்வேலி மதர்ன்னு புறம் போயிட்டே இருப்பார் இந்த கிட்னி பழுது அடைந்த சூழலையும் அப்பவும் கூட அவர் குடும்பம் வறு மேலே இருக்கு இந்த வறுமையில் வாழ்கிற பொண்டாமணி குடும்பத்துக்கு அண்ணா திமுக கண்டிப்பாக ஏதாவது நிதி உதவி செய்யணும் அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கம் குறைஞ்சபட்ச தொகையாவது பொண்டாமணி குடும்பத்துக்கு உதவ வேண்டும் என்பது தான் என்னுடைய கோரிக்கை பொண்டாமணியுடைய ஆத்மா சாந்தியுடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன் போண்டாமணி அவர்கள் வந்து நேற்றிரவு காண சொல்லி செய்தி கேட்டேன் ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது ஏன்னா அவரு கூட நிறைய நான் டிராவல் பண்ணிருக்கேன் நிறைய படங்கள் நிறைய நிகழ்ச்சி கரை நிகழ்ச்சி ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா சேர்ந்து டிராவல் பண்ணியிருக்கோம் என்னன்னா இந்த ரெண்டு கிட்னி அவருக்கு வந்து ஃபைலர் ஆயிடுச்சு அதனால ரொம்ப வந்து அவரும் அவங்க குடும்பத்தாரும் ரொம்ப வறுமையில கஷ்டப்பட்டாங்க ஆனா நிறைய பேர் வந்து உதவிகள்லாம் பண்ணி நிறைய இது பண்ணாங்க இருந்தாலும் அவருடைய உடல்நலத்தை வந்து அவங்க சரியாவே க கவனிச்சுக்கல ஃபுல்லா வந்து தொழில் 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 தொழுட்டு குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே அவர் வந்து கவனம் செலுத்தி அவர் உடம்பு பார்க்காம குடும்பம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போனார் இன்றைக்கி பார்த்தா இந்த மாதிரி ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை அதனால் என்ன பண்ணுறது அவங்க அவங்க குடும்பத்தை வந்து நண்பர்கள் இல்லை சில பேர்லாம் வந்து அவருக்கு வந்து உதவி பண்ணணும் ஏன்னா வந்து மனைவி மகள் காலேஜ் போகிறாங்க இன்றைக்கிற பையன் வந்து பத்து வருஷம் பண்ணணும் படிக்கிறான் ஆனால் வந்து நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் அவங்க சொந்தக்காரலாம் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் என்ன சொல்றதுன்னே தெரில இந்த நேரத்தில் வந்து அதாவது ஆண்டவன்னா அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் ஆரோக்கிய கொடுக்கணும் போண்டாமணி இறந்துட்டாரு அதனால வந்து அவங்களுடைய ஆன்மா சான்றாடியை இரவனை வேண்டிக்கிறேன் மற்றும் அவங்களுடைய குடும்பத்துக்கு என்ன ஆதரவு சொல்றதுன்னே தெரியல கடவுள் தான் காப்பாற்றணும்